மக்களுக்காகவே இன்றைக்கு மறைந்த தலைவர். அதனாலதான் இன்னைக்கு இலங்கையில் வாழ் மக்கள், இலங்கையில் இருக்கும் தமிழர்களால் தரப்பட்ட இந்த ரதம் பாருங்க, இந்த ரதம் இலங்கையில இருந்து நம்ம தலைவருக்கு இன்னைக்கு பரிசாக வந்தது. அந்த ரதம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தமிழர்களுக்காக நம்ம தலைவரே நேரடியாக உங்களை பார்க்க வந்திருக்கார். ஏன்னா அவருடைய ஆன்மா எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் தமிழக மக்களாகிய உங்ககிட்ட தான் இருக்கு, வேற எங்குமே இல்ல. நாம விடுற மூச்சு காற்றுல தலைவர் இருக்கார், நம்ம ரத்தத்துல இருக்கார், நம்ம உயிர் மூச்சுல தலைவர் இருக்கிறார். அதனால தலைவர் இல்லைன்னு யாரும் வருத்தப்பட வேணாம். அவர் கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுப்போம். அந்த வெற்றி கனிகளை தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி இந்த மாச தலைவர் பிறந்த நாள் வருது. எல்லாரும் வறுமை ஒழிப்பு தினத்தை இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு என்று சிறப்பாக செய்ய வேண்டும். ஜனவரி 9 நம்ம கட்சியின் மாநாடு. எல்லாரும் வந்து அந்த மாநாட்டில் கலந்துட்டு உண்மையாக நம்ம தலைவருக்கு நம்ம விசுவாசத்தை காட்ட வேண்டியது அந்த மாநாடு தான் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். எல்லாரும் வருவீங்க இல்லையா? மாநாடுக்கு எல்லாம் வருவீங்களா? அந்த வெற்றி தான் 2026 தேர்தலுக்கான வெற்றிக்கான முதல் பிள்ளையார் சுழி. அதனால நம்ம தலைவர் நடத்திய மாநாடை இன்னும் எந்த கட்சியும் முறியடிக்கல. தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டும்தான் என்பதை நாம மீண்டும் நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவு வரவேற்பு கொடுத்த எல்லாருக்கும் தலைவர் சார்பாக, தேமுதிக சார்பாக இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதை மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் இளங்கோவன் அவர்களுக்கும், பேரூர் செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கும், கெங்கவல்லி மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவி அவர்களுக்கும், செந்தாரப்பட்டி பேரூர் செயலாளர் பாலச்சந்தர் அவர்களுக்கும், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சதீஷ் அவர்களுக்கும்.